அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குடும்ப அட்டைதாரர்கள் பயன் பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான அறிவிப்புகளும் மேலும் மகளிர் உரிமை தொகை குறித்தும் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி உணவுப் பொருள் வழங்கல் துறை தலைமை அலுவலர்களுக்கு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதில் முன்னுரிமை குடும்ப அட்டைதாரர்களின் அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் கடைக்கு வந்துதான் கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்தக்கூடாது என்று ஏற்கனவே வழங்கப்பட்ட அறிவுரை கடைபிடிக்கப்பட வேண்டும். புதிய குடும்ப அட்டைகளை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து பொருட்களும் கடைகளில் இருப்பதை உறுதி செய்வதோடு ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களும் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் வகையில் ஒதுக்கீடு செய்திட வேண்டும். அரிசி கடத்தல் வழித்தடங்களையும் வழிமுறைகளையும் கண்டறிந்து அறவே நிறுத்திட வேண்டும் என்று கூறியுள்ளார். அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இன்னும் ஒரு மாதத்தில் உரிய ஆய்வுகள் மேற்கொண்டு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. எனவே புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் குடும்ப அட்டை பெற்ற கையோடு கலைஞர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும், இதனால் கலைஞர் உரிமை தொகை திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை கணிசமாக உயரக்கூடும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.